வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் பிருந்தாவன் நகர். அதில் ரெண்டே முக்கால் சென்ட் மேற்கு பார்த்த சைட்டு, முப்பதுக்கு நாற்பது சைஸு. அந்த பிளாட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் எல்ஐசிஎல் ரோட்டில் வந்தால் அதில் பத்மலீலா கல்யாண மண்டபம், அது சைடாக்க நம்ம வெங்கடேஸ்வரா கார்டன் ரோடு போகும். அதில் உள்ளே வந்தால் உங்களுக்கு வெங்கடேஸ்வரா கார்டனுக்கு பின்னாடி பிருந்தாவன் நகர், டி நகர் ஒட்டி வரும். டி நகர் பக்கத்துலேயே இருக்குது. அது ஒட்டி தான் பிருந்தாவன் நகர். அதில் ரெண்டே முக்கால் சென்ட் மேற்கு பார்த்த சைட்டு, முப்பதுக்கு நாற்பது சைஸு. பார்ட்டி டோட்டலாக ரெண்டே முக்கால் சென்ட்டு சேர்த்து ரேட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஏழேகால் லட்சம்னு சொல்கிறாங்க. ரெண்டே முக்கால் சென்ட்டு ஏழேகால் லட்சம்னு சொல்கிறாங்க. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. சின்ன பட்ஜெட்டில் வந்திருக்கு. டோட்டலாகவே ரெண்டே முக்கால் சென்ட்டு தான். Thank you friends.